சார் நான் சார்
நீ துரோகம் கேட்ட போய் போடுறா, கேட்ட போய் நீ சொல்லிட்டு போய் ஐயா நான் கூட அனுப்புறேன். சொல்லுங்க.
சார் நீங்கள் எத்தனை வருஷம் இங்கே இருக்கிறேன் சார், எத்தனை வருஷம் தான்
நீ வீடியோ வீடியோ
சார்.
இல்லை, நீங்கள் அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க? நான் ரெக்கார்ட் பண்ணுறேன், உட்காந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். நீங்கள் ரோடு போடுறதுக்காக வாங்கின 25,000 ரூபாய் எப்போ கொடுக்குறீங்க?
அம்மா ஏம்மா ஃபோன் தான் எடுமா சீக்கிரம். இங்கே சார்கிட்ட சுரேஷ் சார் இருக்கிறோம்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கிக்கோ.
ரெக்கார்ட் பண்ணு. நீங்கள் அவர் சொல்லட்டும்,
பண்ணிகிட்ருக்கேன் சார்.
நீங்கள் சொல்லுங்கள் சார். இப்போ நீங்கள் ரோடு போடுறதுக்கு வாங்கின 25,000 ரூபாயை ரஜினி கிட்ட நீங்கள் ரோடு போடல, நீங்கள் லஞ்சமாக வாங்கிக்கிறீங்க, அந்த காசை திருப்பி கொடுக்கல, நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் டிரான்ஸ்ஃபரில் போயிட்டீங்க, அந்த செய்தியும் சொல்லலை. சொல்லுங்க சார். இப்படி திரும்புங்க மாணிக்கம், இப்படி திரும்புங்க. நீங்கள் வீடியோ கட்டு திரும்புங்க, வீடியோ கட்டு திரும்புங்க. நீங்கள் அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க சார். இப்போ நான் கேட்குறேன், அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. அந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. சொல்றீங்களா? விஜிலன்ஸ் வர வைக்கட்டுமா சார்? நான் கேட்குறேன்ல, உங்களுக்கு காது கேட்குதா? பணத்தை நீ வாங்கிக்க, லஞ்சமா வாங்கிக்கிற பணத்தை எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. சொல்லுங்க சார், எப்போ கொடுக்குறீங்க சொல்லுங்க. வாய்த்தன்னு சொல்லுங்க சார். நீங்க அமைதியா இருந்தாலும் வாங்கிக்கிற மாதிரி தான் அர்த்தம். நீங்க அமைதியா இருந்தாலும் வாங்கிக்கிற மாதிரி தான். 25,000 ரூபாய் பணத்தை வாங்கிக்கிற பணத்தை இங்க கொடுத்துட்டு போங்க, அவ்வளவுதான்.
இங்கே சார் இருக்காங்க.
எடுத்துட்டியா? கொண்டாங்க.
எடுத்துட்டேன் சார்.
இந்த மாந்தோப்பு
இதை விட எனக்கு செஞ்ச துரோகம் என்ன? இந்த மாதிரி எல்லாம் யாரும் நான் வந்து எவ்வளோ நண்பன், உன்னை நண்பனா ஏற்று எவ்வளோ நம்பணும்.
சார் சார் சார்
பணத்துக்காக இப்படியா?
சார்
பணம் என்னங்க? பணம் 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 உதவிதா அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ எத்தனை கோடி சம்பாதிச்சு பண்ண
sir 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 10 நிமிஷம் வந்துடுங்க சார். சார் 10 நிமிஷம் வந்தார் சார்.
போலீஸ் வருது.
சார் சொன்னால் கேளு சார்.
இந்த பாருங்க, நீங்க உட்காருங்க, எல்லாம் வேணாம்
சார் சொன்னால் கேளு சார். சார் 10 நிமிஷம் இல்லை சார். சார் 10 நிமிஷம் சார்.
சார். நீங்க உட்காருங்க, நீ உட்காருங்க, உட்காருங்க.
10 நிமிஷம் சார், எனக்கு 10 நிமிஷம் எனக்கு போதும் சார்.
நீ
சார் 10 நிமிஷம் சார் எனக்கு போதும் சார்.
அதெல்லாம் வராது.
சார் சார் சார்
உன்னை நம்ப நான் தயாரா இல்லை.
சார் 10 நிமிஷம் சார், வீட்டுக்கு கிளம்புறதுக்கு மட்டும் போதும் சார்.
உன்னை நம்ப நான் தயாரா இல்லை.
சார் சொன்னால் கேளு சார், வேணாம் சார். இல்லை நான் சார் சார் நம்பு
நான் நம்ப தயாரா இல்லை உன்னை. முதல்ல இந்த பாருங்க, உன் நலன் தான் முக்கியம்.
10 நிமிஷம்
நீ ஏன் கழுத்தா இருக்க அஞ்சிலியா?
சார். 10 நிமிஷம் ரஜினி பாபு கூப்பிடுவோம்.
கழுத்தா இருக்க அஞ்சிலியா?
நான்லாம் எங்கேயும் வரல சார். நீங்கள் அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க சார். நான் வேறு எதுவும் பேசலை சார்.
ஐயோ இல்லை சார்.